அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து மௌரியர்களின் நிர்வாகம், மௌரியன் அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த மௌரியர்களின் நிர்வாகத்தை தற்போது இருக்கும் இந்திய அரசின் நிர்வாகத்துடன் ஒப்பிட்டு நாம் வந்து இன்றைக்கு இந்த மௌரியர்களின் நிர்வாகத்தை பார்க்கலாம். மௌரிய பேரரசு மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது. இந்த மௌரிய பேரரசின் தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தற்போது பீகார் இருக்கிற அந்த பாட்னா. அந்த காலத்தில் வந்து பாடாலிபுத்திரம் என்று அழைக்கப்பட்டாங்க. இந்த பாடாலிபுத்திரம் என்ற பகுதி வந்து கங்கையாறும் சோனாரும் இணையும் பகுதி. இதுதான் வந்து பாடாலிபுத்திரம். அதுதான் வந்து அவர்களுடைய தலைநகரம். பாடாலிபுத்திரம் இந்த பகுதியை மையமாக கொண்டு தான் வந்து யார் மௌரியர்கள் ஆட்சி புரிந்திருப்பாங்க. மைய அரசு அப்படின்னு வரும்போது இந்த ஒட்டுமொத்த நாட்டிற்கும் யார் பொறுப்பாளர் அப்படின்னு பார்க்கும்போது அரசர், ராஜா. இந்த கிங்கு தான் வந்து மிக முக்கியமானவர். நாட்டின் அனைத்து பொறுப்புகளும் வந்து இவர் தலைமையில் தான் நடக்கும். இவருக்கு ஆலோசனைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி. இவர் தான் வந்து பிரதம மந்திரி. பிரதம மந்திரி அல்லது மகா மந்திரி என்று அழைக்கப்படுவாங்க. இவரோட ஆலோசனைப்படி தான் வந்து அரசர் வந்து நடப்பார். அடுத்தது புரோகிதர். அரசின் இந்த மத சார்பான ஆலோசனைகளை எல்லாம் வழங்குறவர் வந்து புரோகிதர். இவங்கெல்லாம் வந்து கூடவே இருப்பாங்க. அடுத்து மூன்றாவது சேனாதிபதி. சேனாதிபதினா யாருன்னு தெரியும், இராணுவத்துறை. அந்த இவர் கண்ட்ரோலில் தான் முழுவதும் இருக்கும். அரசர் கூடவே இருப்பார் சேனாதிபதி, படைகளை வழிநடத்தும் நபர். அடுத்ததாக யுவராஜா. இவர் வந்து அரசர் கூட இருப்பார். இவர் வந்து அவருடைய மாகாண பகுதிகளுக்கு ஆளுநராகவோ அல்லது வைஸ்ராயாகவோ இருப்பார். இப்போ இவங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த 4 பேர் ப்ளஸ் மகாமந்திரியின் கீழே சில மந்திரிகள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் அடங்கிய குழு பேர் வந்து மந்திரி பரிஷத் என்று அழைக்கப்படும். இவங்கெல்லாம் சேர்ந்த குழுவிற்கு பேர் தான் வந்து மந்திரி பரிஷத். இதை அடிக்கடி கேள்வி கேட்குறாங்க. அசோகரின் அந்த அமைச்சரவை குழுவின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மந்திரி பரிஷத். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் மௌரிய பேரரசு தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசன். இந்த அரசனை சுற்றி 4 பேர் இருக்கிறாங்க. ஒன்று மகாமந்திரி, ரெண்டாவது புரோகிதர், மூன்றாவது சேனாதிபதி, நான்காவது யுவராஜா என்று அழைக்கப்படும் நபர். இந்த அரசர் வந்து ஏக்ராட் மற்றும் சாம்ராட் இந்த மாதிரி பட்டங்களை சூட்டிக்கொள்வார். இப்போ முதல் முதல்ல இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாமந்திரி.
அப்போது நீங்கள் இதில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து மகா மந்திரி இருக்கார். இவர் வந்து இவருடைய ஆலோசனையின்படி தான் வந்து அரசர் நடப்பார். அரசருக்கு தான் முழு அதிகாரம் இருக்குது. ஆனாலும் மகா மந்திரி அடங்கிய அந்த குழு வந்து அரசரை நெறிப்படுத்தி கொண்டு இருக்கும். அப்போ மகா மந்திரி, அந்த மந்திரி பரிஷத் குழு ரொம்ப மிக முக்கியமானது. அதில் அடுத்தது யார் இருப்பான்னு பார்த்தா புரோகிதர், அடுத்தது படைகளை வழி நடத்தும் சேனாதிபதி, அடுத்தது யுவராஜா. இவங்க ப்ளஸ் மகா மந்திரி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தில், அதோட நிர்வாகத்தில் வந்து உதவி புரிய வந்து அமைச்சர் குழு, அதாவது அந்த மந்திரி பரிஷத் என்ற குழு வந்து இருக்கும். இவங்களுக்கு உதவி செய்ய, அதனால் இந்த மகா மந்திரி அவர் மற்றும் அவர் கீழே இருக்கிற துறைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது பார்த்தீங்கன்னா மந்திரி பரிஷத் அத்தியக்ஷா அப்படின்ட்டு அழைக்கப்படும். இந்த மந்திரி பரிஷத் அத்தியக்ஷா இருக்கிற அந்த துறைகளெல்லாம் வந்து கவனித்து கொள்ளும். கருவூலத்துறை, வருவாய்த்துறை, நிதித்துறை, வெளியுறவுத்துறை, உள்ளாட்சித்துறை, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இவங்க கவனிச்சுப்பாங்க. இவங்களுக்கு நிர்வாகத்தில் உதவி செய்ய, மகா மந்திரிகளுக்கு நிர்வாகத்தில் உதவி செய்கிறதுக்கு செயலாளர்கள் அப்படின்ட்டு அசிஸ்டன்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. அவங்க எவ்வாறு அழைக்கப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமர்த்தியா என்று அழைக்கப்படுவாங்க. அப்போ இந்த இடத்த வந்து நம்ம ரொம்ப மிக முக்கியமாக வச்சுருக்கணும். இந்த மந்திரி பரிஷத் என்று இருக்கும் இந்த ஒரு 18 பேர் அடங்கிய இந்த குழுவிற்கு வந்து சம்பளம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 48,000 பணாக்கள் சம்பளமாக வழங்கப்பட்டது. இதுதான் வந்து ரொம்ப மிக முக்கியமான துறைகள். மகாமந்திரிக்கு கீழே இன்னும் சில மந்திரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் அடங்கிய குழு பேர் தான் வந்து மந்திரி பரிஷத். ஸோ அடுத்து நம்ம இதோட டாப்பிக்கை பார்க்கலாம், அரசரை பற்றி. மௌரிய பேரரசின் அரசியல் நிலை என்னென்ன, அரசியல் நிலைன்றதோட அரசியல் பிரிவுகள் சொல்லலாம். என்னென்ன பிரிவுகள் இருந்துச்சு, நாடு எவ்வளவு பெரிதாக இருந்தது? நாடு வந்து ஆப்கானிஸ்தான் அந்த ஈரான் எல்லையிலிருந்து இந்தியாவின் குஜராத் வடக்கு எல்லை, தெற்கே வந்து கர்நாடகா ஆந்திரா பகுதி முறை கொண்டு காஷ்மீர் வரை வங்காளதேசம் உள்ளடக்கிய பகுதிகளை அடக்கி இருந்தது மௌரிய பேரரசு. சரி, இப்போ இந்த மௌரிய பேரரசின் மையப்பகுதி எது, அதாவது அவர்களுடைய தலைநகரம் எது அப்படின்னு கேட்கும்போது நம்ம வந்து பாட்னா. இந்த பாட்னா என்ற பகுதி தான் வந்து மௌரியர்களின் தலைநகரமாக இருந்த பகுதியாகும். நாடு தற்போதைய தலைநகரம், இந்திய தலைநகரம் டெல்லின்னு சொல்லிடுவோம். மௌரியர்களின் தலைநகரம் பாடலிபுத்திரம், அதுதான் வந்து மையப்பகுதி.
இப்போ அடுத்தது நம்ம வந்து என்னன்னு சொல்லுவோம்னா மாநிலங்கள், 28 மாநிலங்கள் இருக்குதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி மௌரியர்கள்கிட்ட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மாகாணங்கள் என்று சொல்லுவாங்க. மொத்தம் அவங்களுடைய இதில் மொத்தம் மத்திய பகுதியோடு சேர்த்து 5 மாகாணங்கள் காணப்படும். 5 மாகாணங்கள். இது எப்படி வந்துச்சுன்னு பார்க்கணும். இதை வந்து அவங்க திசைகள் வழியாக பிரித்து வச்சுக்கிறாங்க. இந்த சைடு கிழக்கு, இந்த சைடு மேற்கு, இந்த சைடு வடக்கு, இந்த பகுதி தெற்கு. சரிங்களா? அப்போ மையப்பகுதி அப்படின்னும் போது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் பாடாலிபுத்திரம். இங்கே தான் அரசரின் கோட்டை அமைந்திருக்கும். இப்போ கிழக்கு பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலிங்கம். இந்த கலிங்க பகுதி தான் வந்து கிழக்கு பகுதி. இது மௌரியர்களின் தலைநகரமாக இருந்தது. மௌரியர்களின் தெற்கு பகுதி, சாரி கிழக்கு பகுதி தலைநகரம். அதை வந்து அசோகர் கலிங்கப்போர் கிமு 261 கலிங்கத்தை போர் மூலமாக இணைத்து கொண்டிருப்பார். அதுக்கப்புறம் கலிங்கம் வந்து இது வடக்கு கிழக்கு பகுதி ஆகிடுது, மௌரியர்களின் கிழக்கு பகுதி. இந்த கலிங்க நாட்டின் அந்த பகுதியோட தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாகாணத்தின் தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தோசாலி. அடுத்து மேற்கு பகுதி, வெஸ்ட் சைடு, இது வந்தோன்னா இது அவந்திபுரம் அப்படின்னு அழைக்கப்படும். இதெல்லாம் வந்து மேற்கு பகுதியெல்லாம் வந்து அவந்தி. சரி, இது வணிக மையமாக அவங்களுக்கு இருந்தது. சரி, இந்த அவந்தி, இந்த மேற்கு பகுதி, இந்த பகுதியோட தலைநகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஜ்ஜைன், உஜ்ஜயினி என்று அழைக்கப்படும். மேற்கு பகுதி தலைநகரம் உஜ்ஜயினி, கிழக்கு பகுதி தலைநகரம் தோசாலி. இப்போ வடக்கு பகுதி தலைநகரம் எது பார்த்தீங்கன்னா தட்சசீலம். இந்த வடக்கு பகுதி வந்து உத்தரபாதம் என்றும் அழைப்பாங்க. அதனுடைய தலைநகர பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா தட்சசீலம். தென் பகுதி தமிழ்நாட்டெல்லாம் வந்து சேர சோழ பாண்டியர்கள் அந்த பகுதி ஆட்சி செய்யும் போது
அது சுதந்திர நாடாக இருந்தது என்று அசோகரின் கல்வெட்டு குறிப்புகள் கூறுகின்றன. அப்போ தெற்கு பகுதி தட்சிணபதம் என்று அழைக்கப்படுகின்றன. அப்போ இந்த தெற்கு பகுதியோட தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணகிரி. அப்போது 4 மாகாணங்கள் இருந்தன. 4 மாகாணங்களுக்கு 4 தலைநகரங்கள் இருந்தன. தட்சசீலம் 1, உஜ்ஜயினி 1, ஸ்வர்ணகிரி 1, கிழக்கில் தோசாலி. சரிங்களா? இந்த 4 இதை இது பண்ணிக்கணும். மத்தியில் எது தலைநகரம் பார்த்தீங்கன்னா பாடாலிபுத்திரம். இந்த பாடாலிபுத்திரத்தில் தான் அரசர் இருப்பார். இந்த மாகாணங்களுக்கு யார் பிரதிநிதியாக இருந்தான்னு பார்த்தீங்கன்னா வைஸ்ராய் அல்லது ஆளுநர் என்று அழைக்கப்படுபவர் தான் வந்து நியமிக்கப்பட்டாங்க.
அவங்க வந்து பெரும்பாலும் யாராக இருந்தாங்க பார்த்தீங்கன்னா அரசருடைய மகனாக தான் இருந்தவங்க தான் வந்து ஆளுநராக நியமிக்கப்பட்டாங்க. அப்படி இல்லைன்னா அரசரின் இரத்த வழி உறவுகள் இவங்க தான் வந்து அந்த மாகாணங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டாங்க. இந்த மாகாணங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டாங்க. எடுத்துக்காட்டாக எப்படி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா அசோகர் வந்து உஜ்ஜயினியின் ஆளுநராக நியமிக்கப்பட்டிருப்பார். அதே வேளையில் தட்சசீலத்தில் கலகம் நடந்திருக்கும் போது அந்த கலகத்தையும் வந்து என்ன பண்ணியிருப்பார், அசோகர் அடக்கியிருப்பார். அப்போ பெரும்பாலும் யுவராஜா அல்லது குமாரபுத்திரா அல்லது ஆரியபுத்திரா என்று அழைக்கப்படும் ராஜாவின் புதல்வர்கள் தான் வந்து இந்த இடத்துல வைஸ்ராயாக பணியமர்த்தப்பட்டனர். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் இவங்களுடைய அரசியல் பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாடை ஆட்சி செய்தவர் ராஜா. அதுக்கடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாகாணம். இந்த மாகாணம் தான் வந்து ப்ரொவின்சஸ் என்று அழைக்கப்பட்டது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 4 மாகாணங்களை பார்த்தோம், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. அதுக்கு ஆளுநர் நியமிக்கப்பட்டாங்க அப்படின்ட்டு பார்த்தோம். ராஷ்டிரபாலா அல்லது குமாரபாலா என்று அழைக்கப்பட்டாங்க. இந்த மாகாணங்கள் வந்து எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சக்ரா, சக்ரா என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டாங்கன்னா மாகாணம். அடுத்து மாகாணத்துக்கு அப்புறம் சின்ன யூனிட் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாகாணத்தை 3ஆக பிரிச்சிருப்பாங்க, டிவிஷன் மாதிரி, பிரிவு மாதிரி பிரிச்சிருப்பாங்க. அப்போ மாகாணத்தை பிரித்ததுக்கப்புறம் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா அகர். அகர் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்டங்களாக பிரிச்சிருப்பாங்க. மாவட்டத்துக்கு அந்த டிவிஷனுக்கு வந்து தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாகாணத்தை 3ஆக பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு 2 2 3 3 மாகாணங்களை பார்க்குறதுக்காக ஆளுநருக்கு கீழே ஒரு அசிஸ்டன்ட் இருப்பார். அவர் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னு பார்த்தீங்கன்னா பிரதேசிகா என்று அழைக்கப்படுவார். அந்த பிரதேசங்களெல்லாம் கண்காணிப்பவர் அவர்தான். இப்போ மாவட்டம் அப்படின்னு வரும்போது அகர். இந்த மாவட்டத்திற்கு யார் தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜிகா மற்றும் யுக்தா. மாகாணத்துக்கும் நாட்டை போலவே அந்த வைஸ்ராய்க்கு ஆலோசனை சொல்வதற்காக மகாமந்திரி அப்படின்ற மந்திரி பரிஷத் குழு ஒன்று வந்து மாகாண அளவுலையும் இயங்கும். இப்போ மாவட்ட அளவில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜுகா. ராஜுகா அப்படின்றவர் தான் வந்து ரொம்ப முக்கியமானவர். அவருக்கு உதவி செய்வதற்காக யுக்தா என்ற அதிகாரி ஒருத்தர் நியமிக்கப்பட்டார். இப்போ இந்த மாவட்டங்கள் வந்து யுக்தா அப்படின்னு சொல்கிறோம். இந்த யுக்தா என்ற அதிகாரி வந்து நியமிக்கப்பட்டார். அப்போ மாவட்ட அளவில் மாவட்டங்களை கவனித்துக் கொள்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜுகா. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சட்டம் இது பண்ணுவார், அந்த லேண்டை வந்து சர்வே பண்ணுவார். அவரோட வேலை தான் வந்து ராஜுகா. அடுத்தது வருவாய் அதிகாரி இருக்கிற டேக்ஸை கலெக்ட் பண்ணுறவர், அவரோட அசிஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா யுக்தா அப்படின்ட்டு அழைக்கப்பட்டாங்க. இந்த அகர் மாவட்டங்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டிருந்தது.
ஒன்று நகர்ப்புறம் சார்ந்த நகரம். இது யார் கண்ட்ரோலில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நகரிகா. பாடாலிபுத்திரம் நகர நிர்வாகத்தை பற்றியும் நம்ம பார்த்துருப்போம். அடுத்து கிராமங்கள், நகரம், கிராமம். கிராமத்தின் தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார் பார்த்தீங்கன்னா கிராமிகா என்று அழைக்கப்பட்டார். இப்போ மாவட்ட அதிகாரத்தில் அந்த ஒரு 10 கிராமங்கள் அடங்கிய குழுவை பார்த்து கொள்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபா அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறார். அந்த கோபா தான் வந்து அந்த ஒரு 10 கிராமங்களுக்கு தலைவராக இருப்பார். ஒரு கிராமத்திற்கு தலைவராக கிராமிகா இருப்பார். இந்த மௌரிய பேரரசுலேயே மிக சிறப்பான அரசியல் யூனிட் எதுன்னு கேட்டாங்கன்னா அது வந்து அந்த மத்திய அரசு மைய நிர்வாகம், அந்த நாடு. ஷெர்ஷாவோட இதில் வந்து எது ஒரு மைய நிர்வாகம் நல்லா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்படி சொல்ல மாட்டாங்க, மாகாண நிர்வாகங்கள் நல்லா இருந்ததாக சொல்லுவாங்க ஷெர்ஷாவோட இது. அதே நேரத்தில் கிராம உள்ளாட்சி அதோட நிர்வாகம் யார் காலத்தில் நல்லா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சோழ அரசின் கிராம நிர்வாகத்தை பற்றி சொல்லுவாங்க. அப்போ மைய நிர்வாகம் அப்படின்னு கேட்கும்போது மௌரியர்களின் மைய நிர்வாகம் மிக சிறப்பானது அப்படின்ட்டு கூறப்படுகிறது. பிறகு மௌரியர்களின் நிர்வாகம் இது வந்து மையப்படுத்தப்பட்டது. சொல்லி வந்து என்னது சென்ட்ரலைஸ்டு மற்றும் சிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன், நகர நிர்வாகத்தை தான் வந்து மௌரிய பேரரசு போற்றியது. இப்போ முதல் முதல்ல இந்தியாவில் முதல் நகரமயமாக்கல் எங்கே தொடங்கியது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அது சிந்து சமவெளி நாகரிகம். இரண்டாவது நகரமயமாக்கல் எப்பொழுது ஏற்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மகாஜனபத காலங்களில் ஏற்படும். அந்த மகாஜனபதங்கள் தான் வந்து வலுவான ஒரு பேரரசாக மகதம் மாறியது. அதை ஆட்சி செய்து ஒரு பேரரசை நிறுவியவர்கள் தான் வந்து இந்த மௌரியர்கள். சரி, அதுக்கப்புறம் முடியாட்சி. முடியாட்சி என்பது என்ன? முடியாட்சி, இந்த முடியாட்சி என்பது ராஜா. முடியாட்சியோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகத்துறை, சட்டத்துறை, நீதித்துறை இது எல்லாமே ஒரே கண்ட்ரோலில் இருக்கும். ஒருத்தர்கிட்ட இருந்தால் தான் வந்து அது முடியாட்சி, ராஜாவுடைய ஆட்சி. இதே வந்து அனைத்து இந்த மூன்று துறைகளும் தனித்தனியாக இப்போ இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷனில் நிர்வாகத்துறை, சட்டத்துறை, நீதித்துறை நீதிபதி கிட்ட இருக்கும். இப்படி தனித்தனியாக இருந்தால் அது வந்து குடியாட்சி. முடியாட்சி தான் வந்து அசோகர் காலத்தில், மௌரியர்களின் காலத்தில் இருந்தது. சரிங்களா? இப்போ இது மையப்படுத்தப்பட்ட நிர்வாக முறையாக காணப்பட்டது. அடுத்து மிக முக்கியமான ஒரு கோட்பாடு காணப்படுகிறது. அந்த கோட்பாடு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்தாங்க கோட்பாடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த சப்தாங்க கோட்பாடு
இந்த சப்தாங்க கோட்பாடு அப்படின்னும்போது இந்த சப்தாங்க கோட்பாட்டை வரையறுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாணக்கியர். சந்திரகுப்த மௌரியரின் பிரதம அமைச்சரான சாணக்கியர் தான் இதை கொடுத்துருக்கிறாரு. அப்போ ஒரு நாடுன்னு எடுத்துக்கும் போது முதல்ல யார் வருவா? அரசர். அரசர் தான் வந்து ஒரு ஏக்கராட் சாம்ராட் என்ற பத்திரத்துடன் சர்வ வல்லமையோடு அந்த இடத்துல அமர்றாரு. அனைத்து நிர்வாகத்துறைகளும் சட்டத்துறைகளும் நீதித்துறைகளும் அரசருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அவருக்கு ஆலோசனை வழங்குவதற்காக அமைச்சர் குழு என்று அழைக்கப்படும் மந்திரி பரிஷத் இருக்கும். அடுத்து ரெண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமத்தியா. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் இருக்கும் IAS அதிகாரி, செயலாளர்கள் போல இந்த அமத்தியாஸ்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு துறைக்கும் செயலாளர்கள் இருந்தாங்க. அடுத்து நாடு. நாடு என்பது இருந்தால் தான் ஆட்சி செய்ய முடியும். அதனுடைய பரப்பளவு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் மேப்பில், மௌரிய பேரரசு எவ்வளோ பெரியது அப்படின்ட்டு. கிராமம் கிராமம் நகரங்கள் சேர்ந்தது மாவட்டம், அதாவது மாவட்டம், அந்த மாவட்டங்கள் சில சேர்ந்து டிவிஷன் ஆகி பெருசாகி ப்ரொவின்சஸ் என்று அழைக்கப்படும் மாகாணம் ஆகிறது. மாகாணம் 4 மாகாணம் ப்ளஸ் ஒரு மாகாணம் இணைந்து நாடாக மாறுகிறது, பேரரசாக மாறுகிறது. அடுத்து ஃபோர்ட்டு, பாடாலிபுத்திரத்தில் தான் வந்து அவர்களுடைய கோட்டை அமைந்திருக்கிறது. நாட்டை நிர்வகிக்க ஒரு பெரிய கோட்டை காணப்பட்டது. அவர்களுடைய தலைநகர பகுதியான பாடாலிபுத்திரத்தில் தான் அமைந்துள்ளது. பாடாலிபுத்திர நகரம் கிட்டத்தட்ட மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது. கிட்டத்தட்ட 64 கண்காணிப்பு கோபுரங்கள் முதற்கொண்டு காணப்பட்டன அந்த கோட்டையில். அடுத்து ட்ரெஸரி, கருவூலம் தான் வந்து மிக முக்கியமானது. ஊழியர்களுக்கு வருமானம் எல்லாத்தையும் இது பண்ணுறது இந்த கருவூலம். கருவூலத்தை இது பண்ணுற அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்னி தத்தா. சன்னி தத்தா அவர் தான் வந்து கருவூலத்துறை அதிகாரி மத்திய அரசை பொறுத்த வரைக்கும். அடுத்து சாமஹர்த்தா அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து என்ன பண்ணுவார்? வருவாயெல்லாம் கலெக்ட் பண்ணுவார் கருவூலம். அடுத்து ஆர்மி. ஏற்கனவே சொன்ன ராஜா கூடவே ஆர்மி இருப்பார், சேனாதிபதி இருப்பார், மன்னிக்கவும் சேனாதிபதி. அந்த சேனாதிபதி வந்து 6 வகையான படைப்பிரிவை வைத்திருப்பார். ஆர்மி காலாட்படை, குதிரைப்படை, தேர்படை, கப்பல் படை, இது எல்லாத்தையும் வந்து அந்த பொருள் தளவாடங்களை தூக்கி செல்வதற்காக ஒரு 6வது குழு இருக்கும். இதுக்கெல்லாம் பொறுப்பானவர் ஒவ்வொரு குழுவுக்கும் யார்? அமத்தியா என்று அழைக்கப்படும் செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. அடுத்து அலையன்ஸ், கூட்டணி நாடுகள். எடுத்துக்காட்டாக இப்போ எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா,
சந்திரகுப்த மௌரியர் ஆட்சி செய்த போது, அசோகர் இந்த சந்திரகுப்த மௌரியர் ஆட்சி செய்த போது இந்த சௌராஷ்டிரா பகுதியெலாம் வந்து ஒரு தனி ஒரு கூட்டணி நாடுகள் போல் இருந்ததாக சொல்லுவாங்க. அப்போ அலையன்ஸ், கூட்டணி நாடுகள், இவங்க தான் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு அரசர் ஒரு நாடு ஆட்சி புரிவதற்கு இவங்க முக்கியமானவர்கள் அப்படின்ட்டு சாணக்கியர் இந்த சப்தாங்க கோட்பாடு அப்படின்றத கொடுத்துருக்கிறாரு. இதனுடைய விளக்கங்களை வந்து இன்னும் நாம் மேலும் பார்க்கலாம். ஒவ்வொரு அந்த தீர்த்தர்கள் என்று அழைக்கப்படும் அந்த துறைகள் ஆகியவற்றை வந்து நாம் பிறகு பார்க்கலாம். நன்றி.